நாங்கள் டீல் பண்ணினதுலேயே one of the complicated case இதுன்னே சொல்லலாம். Because இவங்க ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ண முடியாது அப்படின்னு கைவிடப்பட்ட பேஷண்ட். இவங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, வீக்லி ட்வைஸ் டயாலிசிஸ் பண்ணணும், அப்போ தான் உயிர் வாழவே முடியுங்கிற நிலமை. அண்ட் ஆல்சோ முத்தி போன சுகர், சால்ட் எல்லா பிரச்சனையும் இருக்குங்க. கீழே விழுந்ததில் ஃபோர் லெக்கில் ஃபிபுலா அண்ட் டிபியா ரெண்டு எலும்புமே ஃப்ராக்சராக இருக்குது. நம்மகிட்ட சுத்தமாக ஹோப்லெஸ்ஸாக வந்தாங்க. அவங்கள 50 டேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்து க்யூர் பண்ணி வாக் பண்ண வச்சுட்டோம். பேஷண்ட்டே அவங்களோட ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, கேளுங்க. உங்கள் உடம்புல என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு மக்களுக்கு சொல்லுங்கள்.
அனைத்து ப்ராப்ளம் இருக்குதுங்க.
என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது?
உப்பு, சர்க்கரை, ப்ரெஷர், ஹார்ட்டு அனைத்து ப்ராப்ளமும் இருக்குது.
ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
கீழே விழுந்தப்போ வந்துங்க டயாலிசிஸ் போட்டுக்கிட்டு நேராக singiripalayam போய் கட்டுங்க.
ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு சொன்னாங்களா?
ஆப்ரேஷன் பண்ண முடியாதுட்டாங்க.
ஆப்ரேஷன் பண்ண முடியாது
ஆப்ரேஷன் பண்ண முடியாத சூழ்நிலை.
சரி,
அதனால் நீங்கள் வந்து எண்ணெய் கட்டு போட்டுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க.
ஹாஸ்பிட்டல்லே சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க, நேராக அதனால தான் singiripalayam நைட்டோட நைட்டாக வந்து இங்கே நைட்டு 1 மணிக்கு கட்டணும்.
வாரத்தில் எத்தனை முறை டயாலிசிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
வாரத்தில் 2 முறை, புதன் சனி.
முதல் வந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உன்னால் நடக்க முடியுதா?
இப்போ பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க,
இன்னைக்கு தாங்க மாவுக்கு எண்ணெய் கட்டுல இருந்து முட்டப்பத்துக்கு வந்து இப்போ கட்டி அப்படியே நடக்க விட்டு பார்த்தோங்க.
நடந்தீங்களா நல்லா?
ஆ ஆ.
நல்லா நடந்தாங்க, நல்லா இருக்குது.
முதல்ல இருந்தது பரவாயில்லைங்களா? ஸோ இது மாதிரி வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.